டிவி அன்பர்களுக்கு ஆத்ம வணக்கம். காலையில் எழுந்தவுடன் வாசலை திறந்து மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக என்று மூன்று முறை சொல்லிவிட்டு மஞ்சள் போட்டு தண்ணியில் வாசலை தெளித்து கோலம் போடுங்கள். பிறகு விளக்கேற்றி வைத்துவிட்டு பால்கனியை திறந்து கிழக்கு பார்த்து சித்தர்கள், ஞானிகள், பட்சிகள், பறவைகள், நவகிரகங்கள், பஞ்சபூதங்கள், பிறகு பிரபஞ்சத்திற்கு நமஸ்காரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு நேற்றைய தினத்தில் கிடைத்த சௌகரியங்களுக்கு முதலில் நன்றி கூறுங்கள். பிரபஞ்சத்திற்கு மூன்று முறை நன்றி கூறி இன்றைய நாள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுங்கள். இதை நீங்கள் அஞ்சரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்திலும் செய்யலாம். இல்லை என்றால் ஆறு டு ஏழு ஒவ்வொரு நாளிலும் வரும் ஓரையிலும் செய்யலாம். எதில் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்படிப்பட்ட நன்றி கூறிய அந்த பிரபஞ்சத்தை மேலும் எப்படி வணங்க வேண்டும் என்பதை பற்றி திருமதி கீதாலட்சுமி அவர்கள் நம்முடைய பிரபஞ்ச டிவிக்கு சொல்லவிருக்கிறார்கள். எல்லோரும் பிரபஞ்ச டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ எப்படி பிரபஞ்சத்தை வழிபடுவது என்பதை பார்க்கலாமா?
பிரபஞ்சம் நமக்கு ஒரு தாய் தகப்பன் போன்றது. பிரபஞ்சம் நாம் கேட்பதை அனைத்தும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தருணத்தில் தான் உள்ளது. ஆனால் நாம் பிரபஞ்சத்திடம் எப்படி பேசுவது? ஓர் உதாரணம், இப்போ நம்ம கையில் ஒரு ஐந்து ரூபாய் காயின் இருக்கு என்று ஒரு நினைவில் வைத்து கொள்வோம். அப்போ என்ன பண்ணினோம், பிரபஞ்சத்துக்கிட்ட என்கிட்ட ஐநூறு கோடி ரூபாய் இருக்கு, ஐ இந்த ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்த பிரபஞ்சமே உனக்கு நன்றி நன்றி, நான் மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறேன், அமைதியாய் இருக்கிறேன், பொறுமையாய் இருக்கிறேன். இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் எனக்கு தாய் தகப்பனாய் இருந்து அனைத்தையும் வா வாரி வழங்குகின்றாய், உனக்கு நன்றி நன்றி.
காலையில் எழுந்தவுடன் நம்மளுடைய இரு கைகளை வணங்கி இந்த க நம்மளுடைய நிலைவாசல் கதவை திற திறந்தவுடன் நம்மளுடைய கைகளை ஒரு கடலில் பிரயாணம் செய்வதாக ஒரு நினைவில் கொள்வோம், ஒரு காட்சி. அப்பொழுது கடலில் செல்லும் பொழுது துடுப்பை நாம் எப்படி வந்து செலுத்துவோம்? வலது பக்க சுழற்சியாய், அதாவது கிளாக் வைஸ் சுழற்சியாய் சுற்றுவோம். அந்த மாதிரி இரண்டு கைகள் அந்த படகை சுழற்றுவது சுழற்றுவது போல சுழற்றி எல்லா செல்வமும் பணவரவும் பொருள் வரவும் மன நிம்மதியும் மன சந்தோஷமும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் இருக்கு. தீர்க்க சுமங்கலியா இருக்கேன், நீண்ட ஆயுளோட இருக்கேன். ஓம் சாந்தி. நன்றி பிரபஞ்சமே, மிக்க நன்றி பிரபஞ்சமே. அப்படி சொல்லிட்டு நம்ம குடும்ப உறுப்பினர்கள் அனைவரினுடைய பெயர்களை சொல்லி நாங்கள் நீண்ட ஆயுளோட ரொம்ப சந்தோஷமாக அமைதியாக சாந்தமாய் வாழ்கிறோம். எங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அனை பிரபஞ்சமே அனைத்தையும் நீ எனக்கு கொடுத்திருக்கிறாய், நன்றி நன்றி என தினமும் சொல்லி அந்த கதவை திறக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தை, இந்த நிலம் நீர் காற்று ஆகாய நெருப்பு, இந்த பஞ்சபூத தத்துவங்களையும் கிரக தத்துவங்களையும் இறை தத்துவத்தையும் இப்படி இன்மு இன்முகமாய் வரவேற்று பாருங்கள். நடக்கும் அதிசயத்தை அதன் பிறகு உணர்வீர்கள்.